நாம் இன்றைக்கி கஞ்சி வத்தல் எப்படி செய்யலான்னு பார்ப்போங்க. ஏற்கனவே நான் என்னோடய பதிவில் வந்து கஞ்சி வத்தல் போடுற எப்படி செய்யணுங்கிறத போட்டிருக்கேன். அது ஒரு மெத்தடுங்க. இது வந்து நம்ம வெறும் குக்கர்லேயே நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி இது குக்கரில் வந்து ஈஸியாக காய்ச்சிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய் ஊற்றுற மாதிரி பார்ப்போங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா அழுக்கெல்லாம் எடுத்துட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது வந்து நான் வந்து எட்டு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் தூள் பண்ணி வச்சுருக்கேங்க. ஜீரகம் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு தேவை எல்ஜி பெருங்காயம் இல்லை கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்புங்க. நான் வந்து இதில் வந்து பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணலங்க. ஏன்னா பச்சை மிளகா வந்து நிறைய பேருக்கு வந்து உடம்பு வந்து ஹீட் ஆகுதுங்கிறாங்க. அதனால நான் வந்து மிளகு போட்டிருக்கேங்க. இப்போ பாருங்கள், இந்த டம்ளரில் தான் வந்து நான் வந்து ஆறு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்து கால் டம்ளர் ஜவ்வரிசிங்க. நான் ஆறு டம்ளர் இதில் போட்டிருக்கிறதுனால ஒன்றரை டம்ளர் ஜவ்வரிசி வந்து நான் தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ செய்முறையை பார்ப்போம் வாங்க. இது வந்து நான் குக்கரில் கொட்டிட்டேங்க. நான் எடுத்து வச்சுருக்க ஆறு டம்ளர் அரிசியும் வந்து நான் இதில் போட்டுடுறேன். அடுத்து எடுத்து வச்ச மிளகு, ஜீரகம், உப்பு, பெருங்காயம் வாசனைக்கு ஒரு மூணு முறை போட்டுக்குங்க. இப்போ தண்ணி வந்து அளவாக ஊற்றணுங்க. அது எவ்வளோன்னு நான் இப்போ சொல்கிறேன். பாருங்கள், ஒரு டம்ளருக்கு வந்து ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆறு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறதுனால முப்பத்தி ஆறு டம்ளர் தண்ணி வந்து நம்ம இதில் ஊற்றணுங்க. நமக்கு வந்து குக்கர் பெருசாக இருந்தால் தான் வந்து இதை செய்ய முடியும் நம்ம. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். இதில் வந்து நான் இருபது டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு பதினாறு டம்ளர் தண்ணி நான் ஊற்றணுங்க. ஊற்றியாச்சுங்க. நமக்கு வந்து கட்டியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நம்ம எடுத்து ஊற்றும் போது கட்டியாக இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சுடு தண்ணி ஊற்றி கூட கரைச்சி நம்ம வந்து வத்தல் ஊற்றுறதுக்கு ஈஸியாக ஊற்றிக்கலாம். நம்ம வந்து கரெக்டாக வேணுங்கிறதுனால இந்த அளவு பகராக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை மூடி நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டோம்னா நமக்கு ரெடி ஆகிடுங்க. எப்போவுமே வத்தல் வந்து நம்ம வந்து காலையில் வெடிகாலம் ஒரு ஆறு மணிக்கெலாம் போய் ஊற்ற ஆரம்பிச்சிடணுங்க. அதுக்காக நம்ம என்ன செய்யலாம்னா, ஒரு சிலர் வந்து காலையில் வெடிகாலம் எழுந்திரிச்சு இந்த மாதிரி காசி எடுத்துகிட்டு போவாங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா நைட்டில் காசி வச்சுருவேங்க. காலையில் எழுந்து ஆறு மணிக்கு போயிட்டு நம்ம வெயில் வரத்துக்கு முன்னாடி இதை ஊற்றி எடு வச்சுட்டு வந்துடலாங்க. இப்போ வந்து இதை ரெண்டு விசில் விட்டுருவோம். பாருங்கள், குக்கரில் வந்து எதுவும் பொங்கிலாம் வரல. இப்போ நம்ம திறந்து பார்ப்போங்க. காலையில் ஆயிடுச்சு. காலையில் நான் திறந்து பார்க்குறேன். இருக்குங்க. நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி நம்ம வத்தல் ஊற்றலாங்க. இப்போ
பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு நான் பச்சை தண்ணி தான் ஊற்றுறேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிடுவோம். கை கழுவி.
பாருங்கள், நான் வந்து ஒரே நாளில் நல்லா வெயிலில் காஞ்சிருச்சுங்க. காஞ்சதும் இதை வந்து நல்லா மடித்து இந்த மாதிரி தண்ணி தெளித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்துடலாங்க. எல்லாமே நல்லா நனையிற மாதிரி எடுத்துடணுங்க. பாருங்கள், அப்படியே வருது பாருங்கள் எல்லாமே நல்லா. பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு நாள் காய வச்சேன். இப்போ நம்ம இதை வறுத்து பார்க்கலாங்க. ரொம்ப சுவையாக ருசியாக இருக்குங்க.